நமஸ்காரம், welcome to PGurus Tamil. நான் உங்கள் ஜே கே மற்றும் நம்முடன் திரு டெல்லி ராஜகோபாலன் அவர்கள். அறிமுகம் தேவையில்லை, இருந்தாலும் 40 வருடங்களுக்கு மேல அரசியல் இருக்காரு. பல பிரபலங்களோட அவர் பணியாற்றியிருக்கார். நமஸ்காரம் சுவாமி,
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
எப்படி இருக்கு? சௌக்கியமா?
சௌக்கியமா இருக்கு, சௌக்கியமா இருக்கு. பி குருனுடைய ஆசிரியர் ஸ்ரீ ஐயருடைய வேண்டுகோள் என்ன என்று கேட்டால், எப்பொழுதுமே நாம் ஆரம்பித்தால், எந்த விஷயத்தை ஆரம்பித்தாலும் ஒரு பிள்ளையார் சொல்லி போடணும், ஒரு ஸ்ரீஹின்னு எழுதுறது, அந்த மாதிரி ஒரு கல்ச்சரை நம்ம இந்தியன் கல்ச்சர், எஸ்பெஷலி தமிழ் கல்ச்சரை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருப்பார். அதையும் தவிர நம்ம எந்த விவாதம் ஆரம்பித்தாலும் ஒரு ஸ்லோகத்தை சொல்லி ஆரம்பிப்பது, அது லக்ஷ்மிகரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பற்பல விஷயத்தை எல்லாம் பேச வேண்டும் என்றாலும் ஒரே ஒரு நிமிடம் ஒரு ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு, ஒரு சம்ஸ்கிருதத்திலையும் தமிழ் ரெண்டுத்தையும் சொல்லிட்டு, ஈசானாம் ஜெகதோத்ச வெங்கடபதே விஷ்ணாபராம் பிரேஷீம் தத்வக்ஷஸ்தல நித்திபாகர்ஷிகாம் தக்ஷான் சம்வர்தனீம் பத்மாலங்கதவாணி பல்லவைவாம் பத்மாஸ்தனஸ்தாம் ஸ்ரீம் வாத்சல்யாதி குணோஜ்வலாம் பகவதீம் வந்தே ஜெகன்மாதரம் என்று சொல்லி பாருங்க. ஒரு 5000 10,000 வருஷத்துக்கு முன்னாடி வந்தே ஜெகன்மாதரம்னு சொல்லியிருக்கா சார். அதெல்லாம் பார்த்தா எவ்வளவு கண்ணில் ரத்தம் வருது சார். நிஜமாவே நம்ம ஃபோர் ஃபாதர்ஸ் நம்மளுக்காக கஷ்டப்பட்டு எவ்வளவு பண்ணியிருக்கா. அவள்லாம் பார்த்து வளர்த்த பூமி தமிழ்நாடு, இந்தியா, பாரத தேசம். அதையும் தவிர நான் வந்து இந்த கந்த சஷ்டி, அப்புறமா வந்து ரகுவீர கத்தியம், நரசிம்மாஷ்டகம், இது எல்லாம் ஒண்ணு சேர்த்து பார்த்தேன்னா எல்லாமே அந்த கடா படா கடா படான்னு தான் வரும். அந்த நரசிம்மருடைய ஒரு அதிர்ச்சி என்றாலே ஒரு தூணை பிரித்து வரும்போது அதுல அந்த நரசிம்மாஷ்டகத்துல வரும்போது எத்தனை ஒரு 27 நரசிம்மரை சொல்லும்போது ரொம்ப மயிர் சிலுக்கும், அப்படி ரோமம் சிலுக்கும். அப்படி ஒரு பட்ட ஒரு சமஸ்கிருத ஸ்லோகம் தமிழுக்கு. கந்த சஷ்டி, கந்த சஷ்டி கேட்டு சரவணபவனை வைத்து முருகப்பெருமானை நம்ம பாருங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட முருகப்பெருமானுடைய 25 26ல ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அந்த ஒரு ஐந்திலே ஒன்று பெற்றான் ஐந்திலே ஒன்றை தாவி ஐந்திலே ஒன்று ஆறாக ஆறு உயிர்க்காக ஏகி அயலாறு ஊரில் ஐந்திலே ஒன்று வைத்தான் அந்த அணங்கை அப்படின்ட்டு ஒரு கம்பராமாயணத்துல முதல்ல ஆஞ்சநேயரை பற்றி சொல்றோம். ஐந்திலே ஒன்று வைத்தான் ஐந்திலே ஒன்றை தாவி அப்படின்னா கடல், பூதம், நெருப்பு இதெல்லாம் ஸ்லோகம் சொல்ற கம்பராமாயணம். இதுதான். தாங்கள் கேள்வி கேட்கலாம், நான் மேலும் அரசியல் ரீதியாக பதில் சொல்லுவேன். டெல்லியில் நடக்கக்கூடிய திரை மறைவு சம்பவங்கள் எதுவா இருந்தாலும் ஒன்னே ஒண்ணு ஜேகே சி ஐயருடைய ஒரு அப்ரோச் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு விதமான பண்றது கிடையாது. நம்ம whatever is happening we are conveying to our people.
நியூஸ்
ரைட், கண்டிப்பா
பேப்பரே படிக்க வேண்டாம், நம்மளோட விவாதத்தை கேட்டாலே போறோம். அதே மாதிரி இங்கிலீஷ்ல வந்து ஸ்ரீ ஐயர் எவ்ரி மண்டே 10 o'clock என்னோட பேசுறதோ அதே தான். காரணம், ஸ்ரீ ஐயருடைய டீம் என்னுடைய டீம் ரெண்டும் சேர்ந்து சில விஷயங்களை நாங்கள்லாம் ஒரு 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 விதமா அனலைஸ் பண்ணி 2 நாள் நாங்கள் ஸ்பெண்ட் டைம்.
ரைட், எக்ஸாக்ட்லி, கண்டிப்பா. ஸோ நம்ம இன்னைக்கு தமிழகத்துல இருந்து ஆரம்பிப்போம். தமிழக பாஜக தலைவர் திரு annamalai அவர்கள் வந்து மேல் படிப்புக்காக அயல்நாடு போறாருன்னு தெரியும். இன்ஃபேக்ட் அவர் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து அடுத்த 2026க்கு உண்டான தேர்தல் களத்தை ஆரம்பிச்சுட்டாரு. தமிழகம் மீட்போம் சொல்லிட்டு அறைகோல் விட்டுருக்காரு. இப்ப வந்து அது கொஞ்சம் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அவரு அயல்நாடு போறச்ச அவருக்கு மாற்றா இல்லாட்டி இடைக்காலத்துல யாராவது வரதுக்கு வாய்ப்பு இருக்கா பாஜக தலைவரா?
தாங்கள் கேட்டதில் 3 விதமான பதில்களை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். டெல்லியில் நடக்கக்கூடிய திரைமறைவு சம்பவங்கள். Annamalai, no change of Annamalai, he will continue. ரெண்டாவது, தமிழகத்தை மீட்டெடுப்போம், தமிழகத்தை காப்போம் என்றால் என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு அடுத்ததாக இவர் ஆரம்பிச்சுட்டார். 2026 முன்னோட்டி அவர் செய்வதெல்லாம் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் JP நட்டாவும் கொடுத்த ஆணையின் பெயரில் தான் அவர் annamalai அவர்கள் இது மாதிரியான திட்டத்தை வரையறுத்து பிப்ரவரி மாசத்திலிருந்து பாருங்க, தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் மாற்றங்கள் வர இருக்கிறது. annamalai மூலமாக நடைபயணம் இருந்தாலும் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இதெல்லாம் அமித்ஷா, நட்டா, பிரைம் மினிஸ்டர்லாம் வரிசையா வர ஆரம்பிக்க போறாங்க. மகாராஷ்டிரா தான் அவ கணக்கு வச்சுட்டு இருக்கா. மகாராஷ்டிரா முடிஞ்சப்பறம் அடுத்து தமிழ்நாடு தான். இந்த பின்னணியில் பார்த்தால் annamalai அதற்குள்ள திரும்பி வந்து விடுவார். அண்ணாமலையினுடைய ஒரு 3 மாத ஒரு இடைவெளியில் கண்டிப்பாக தமிழகத்தை அண்ணாமலையே அயல்நாட்டிலிருந்து வரக்கூடிய செய்தி தொடர்புகள் மூலமாக அவரே கண்காணிப்பார். அதையும் தவிர சென்ட்ரல் அப்சர்வரை போடுவாங்க என்று தான் நான் கேள்விப்படுகிறேன். எது இருப்பினும் தமிழகத்தில் கண்டிப்பாக நரேந்திர மோடி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து இருக்கிறார். லோக்சபால பார்த்தீங்கல்ல, திமுக வந்தா கூட ஓட்டு பர்சன்டேஜ் குறைஞ்சு எடுத்து ஜேகே. இவ்வளவு பின்னணியில் இருக்கும் பொழுது அண்டை மாநிலமான தெலுங்கானா, அப்புறம் கோல்கட்டா, மேற்கு வங்காளம், அஸ்ஸாம், திரிபுரா, சிக்கிம் போன்ற இடங்களில் எல்லாம் திரிபுரால பாருங்க, நேற்று பஞ்சாயத்து எலெக்ஷன்ல bjp அப்படி ஸ்வீப் பண்ணிருக்கு.
2 முறை ஆட்சி அமைத்து விட்டார்கள். திரிபுரால கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. அதையெல்லாம் முறித்து கட்டியது நரேந்திர மோடியினுடைய சாகச செயல். அங்கு சில முக்கியஸ்தர்களை வைத்துக் கொண்டு ஹேமந்த பிஸ்வ சர்மாவை அசாமிலும், சுவேந்து அதிகாரியை மேற்கு வங்காளத்திலும், சஞ்சய் பண்டியை தெலுங்கானாவிலும் வைத்து தமிழகத்தில் annamalai வைத்து அரசியலை மாற்றி இருக்கிறார் நரேந்திர மோடி. 2026 திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிக மிக கடினமான நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். அந்த 25 வருஷத்தை முழுக்க பார்த்தீங்கன்னா 12 மாசம் is going to be tough time for BJP, tough time for every political party, குறிப்பாக திமுகவிற்கு. அதில் பாருங்க, தமிழக அரசியலை ஒரு நிமிடத்தில் வர்ணனை செய்ய வேண்டும் என்றால் திமுக குடும்ப பிரச்சனை, துணை முதலமைச்சர் ஆக்குவதா வேண்டாமான்னு ஒரு குழப்பத்தில் இருக்கிறார்கள். அதையும் தவிர நாளை மறுநாள் திமுக பொதுச் செயலாளர்கள் கூட்டம். நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது வெட்னஸ்டே 14th August, இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் செந்தில் பாலாஜியினுடைய விடுதலை பற்றி சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்ல போவதோ தெரியாது. அவருடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும்? அமைச்சராவாரா ஆக மாட்டாரா? இதெல்லாம் ஒன்று ஒன்று ஆக்குவாங்க. ஏடிஎம்கேல நிறைய ஸ்பிளிட் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தனிமையாக்கப்பட்டு விட்டார். மிக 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 ஒரு துர்பாகியமான நிலைமை. எதிர்கட்சி என்பது திமுகவிற்கு ஆல்டர்னேட் ஏடிஎம்கே தான். அந்த நிகத்தை நரேந்திர மோடி, annamalai, அமித்ஷா, நட்டா போன்றவர்கள் தகர்த்து எறிந்து விட்டார்கள். பாஜகவை முன்னிறுத்தி விட்டார்கள். இப்போ வந்து அவங்க கம்யூனிஸ்ட், காங்கிரஸ்லாம் ஒண்ணுமே இல்லை, செல்லா காசு, பெருங்காய டப்பா. அவங்க வந்து திமுகவுடைய பேக்கெட்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இப்படி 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 பாப்ப போடுவாங்க நடு நடுவில். கார்த்திக் சிதம்பரம் கூட பாருங்க, குதிப்பாரு. ஒண்ணு
இல்ல இல்ல, பெருங்காய டப்பான்றது ஒரு நல்ல உதாரணம் ஆக்சுவலா.
ஆமா, பெருங்காயம், காங்கிரஸ் பெருங்காயம், நோ சப்ஸ்டன்ஸ், வாசனை இருக்குமே தவிர அது வாசனை கொஞ்ச நாள் புஷ்ஷுன்னு போடும்.
நோ சப்ஸ்டன்ஸ்,
ஸோ அது மட்டும் விடுதலை சிறுத்தை கட்சி, அந்த கட்சியினுடைய
அவ்வளவு. பட் இந்த இன்ஃபேக்ட் இந்த திமுக கிண்டின சாம்பார்ல வந்து அந்த பெருங்காயம் கொஞ்சம் வாசத்தை ஏற்படுத்துற மாதிரி தான் நமக்கு தோணுது. பட் அது இன்னும் எத்தனை நாளுக்குன்னு தெரியல.
அது எவ்வளவு நாள் இருக்கும்? அது கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அந்த கருவேப்பிலைக்கும் பெருங்காயத்துக்கும் நல்ல போட்டி இருக்கும்.
ரைட்
ஜேகே, நீங்க பெருங்காயத்தை போட்டு கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை வாசனை தான் நல்லா இருக்கும் தவிர பெருங்காயம் அமைக்கிடும்.
ரைட்,
இது சமையல் கலை.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆகும் அரசியல் கலையை சமையல் கலையோடு ஒப்பிட்டு பார்த்தால் வரக்கூடிய நாட்களே கம்யூனிஸ்ட் கட்சி 15 கோடி வாங்கிட்டு வாய் மூடி போயிடுவாங்க. திமுக
25 இல்ல 25, ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியும் சேர்ந்து 25 கோடி வாங்கியிருக்காங்க.
25 கோடி, சாரி மன்னிக்க வேண்டும், 25 கோடி. இது எப்படியா இருந்தாலும் லஞ்சம் வாங்குறதுல இந்த கூட்டணி என்பது லஞ்ச கூட்டணி, சந்தா கூட்டணியாகத்தான் இருக்கிறது. காங்கிரஸ் பாருங்க, எத்தனை எம்எல்ஏ இருக்கான்னு 5-5 லட்சம் மாசத்துக்கு பேக்கெட் போயிருந்தாங்க. அதனால வாயடிச்சுன்னு இருக்காங்க. இப்ப பாருங்க, கார்த்திக் சிதம்பரம் மனுஷில பங்கு கேட்கிறார். இவர் யாருங்க கேட்கறது? He jumps. அதுக்குதான் திமுக எல்லாம் சொல்றாங்க, நாங்க இல்லைன்னா நீ ஜெயிச்சே இருக்க முடியாது ராப்பான்னு.
இல்ல அது கண்டிப்பா அப்படிதானே.
சிவகங்கை
இல்ல திமுக
இருக்கு. ஆனாலும் காங்கிரஸில் ஒரு குழப்பம் இருக்கிறது. ஒருவேளை திமுக வந்து விட்டு காங்கிரஸ் வெளியேறினால் அண்ணா திமுகவோட போகும். இதெல்லாம் தான் ஒரு தமிழ்நாட்டினுடைய இதை தவிர இப்ப இருந்த முன்ன இருந்த ஒரு ஜோஷ் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இல்ல ஜேகே. காரணம், இப்ப விஜய் வந்து செப்டம்பர் 22ஆம் தேதி ஒரு மாபெரும் மகாநாடு போட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒரு உயர் பதவி இருக்கிறவங்களுக்குள்ள அரெஸ்ட் ஆயிருக்காங்க அந்த போதைப்பொருள் கடத்தல். ஆக மொத்தம் Annamalai, ஜி கே வாசன், அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள் தான் தமிழகத்தினுடைய எதிர்காலம் என்று சொல்லுகிறார்கள்.
ஓகே, நம்ம அந்த காங்கிரஸ் பத்தி பயணிப்போம். காங்கிரஸ் வந்து இந்த ஹிண்டன்பர்க் அப்படின்ற ஒரு குழுமம் அவங்க அளித்த அறிக்கையின்படி செபி சீஃப் மேல, முதன்மை அதிகாரி மேல அவங்க வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பத்தி. பட் அப்படி இருந்து கூட பங்கு சந்தையில ஒரு வீழ்ச்சி இல்லை, அதனால காங்கிரஸ் அடுத்த கட்டமா போராட்டம் நடத்துறத ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
போராட்டத்துல என்ன நடக்குது? என்ன என்ன ஒரு மயில் தொகையை பிடுங்கி விடுவார்கள் சொல்லுங்க பாப்போம். ஒரு நூத்தி பிடுங்க முடியாது. போராட்டம் காங்கிரஸ் செத்து போச்சு சார் வட இந்தியாவில. என்னமோ அகிலேஷ் யாதவனுடைய ஒரு ஆதரவினாலும் மு க ஸ்டாலினுடைய உதவியினாலும் உத்தவ் தாக்கரே சரத்பவாருடைய முயற்சியினாலும் காங்கிரஸ் ஒரு 98 சீட்டு வந்திருக்கே தவிர 100 கூட வரல. மூன்றாவது முறையாக ஃபெயில் ஆகிய ஒரே கிளாஸ்ல 3 வருஷம் வந்துட்டாரு ராகுல் காந்தி. 5வது வயசுல 6க்கு போல 7வது கிளாஸ் போகல, 5லயே உட்காந்துட்டாரு. ஃபெயில். ராகுல் காந்தி இனிஷியேட்டிவ் ஃபெயில். 3 தடவை ஃபெயில் ஆயிட்டார். அவரை பற்றி பிரஃபுல் பட்டேல் ANI நிறுவனத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய பாட்காஸ்ட் பேட்டியை பார்த்தால் பிரஃபுல் பட்டேல் சொல்றாரு, ராகுல் காந்திக்கு என்ன தெரியும், இருக்கக்கூடிய எல்லா சீனியர் தலையும் வெளில அனுப்பிச்சிட்டாரு. குலாம் நபி ஆசாத், கபில் சிபல், ஜோதிராதித்ய சிந்தியா, இவனால ஜிதின் பிரசாத், RPN Singh, இவளெல்லாம் அனுப்பிச்சிட்டாரு வெளில. இவரோண்டு உட்காந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்ப பாருங்க, காங்கிரஸ் ஹிண்டன்பர்க் விஷயத்தில் முழுக்க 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 பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறது. ஹிண்டன்பர்க் என்பது ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு அகில உலகத்தில் இருக்கக்கூடிய சந்தை மார்க்கெட்டில் குறிப்பாக அந்தந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு எக்கனாமிக் கிரைசிஸை கொண்டு வந்து, பொருளாதார கிளர்ச்சியை கொண்டு வந்து அதன் மூலமாக அந்த அரசாங்கத்தை கவிழ்க்க பார்க்கிறார்கள். ஜார்ஜ் சோரேஜ் என்று இருக்கக்கூடிய 94 வயசு குடுகுடு தாத்தா செய்யக்கூடிய இன்டர்நேஷனல் துரோகம். அதற்கு ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் பிரியங்கா காந்தியும் காங்கிரஸ் கட்சியும் அடமானம் வைத்து விட்டார்கள் ஜார்ஜ் சோரேஸிடம். அதற்கு சப்ப கட்டி கொண்டு வருவது ப சிதம்பரம் போன்ற முன்னாள் நிதி அமைச்சர்கள்.
அவர் வந்து இதை பாருங்க, ஒரு கிரைசிஸ் வந்துச்சுன்னா ஹிடன் சமாச்சாரத்துல எனக்கு நான் பொருளாதாரத்தில் நிபுணர் அல்ல, ஆனால் பொருளாதாரத்தை நன்றாக சீரமைத்து கொடுத்து இந்தியாவை மூன்றாவது இடத்திற்கு கொண்டு வந்தார் உலகத்திலேயே நரேந்திர மோடி. அதன் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியும் அதன் மீது இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தியைத்தான் உருவாக்கினார் ஜார்ஜ் சோரேஸ். ஜார்ஜ் சோரேஸ் என்பவர் ஒரு CIA, அவர் ஒரு உளவாளி. அவருக்கு 1,00,000 கோடி ரூபாய் வச்சுட்டு ஊரெல்லாம் கலாட்டம் பண்ணிட்டு இருக்கார். அவர் கூடிய விரைவில் எம்பெருமான் திருவடிகளை அடைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு அவரது உடல்நிலை சரியில்லை என்று சொல்கிறார். அப்பொழுது காங்கிரசுடைய எதிர்காலம் என்னவாகும்? ஜார்ஜ் சோரேஸோட இவாளும் எம்பெருமான் திருவடிக்கு காங்கிரஸ்
ரைட். இல்ல நம்ம வந்து
ஆக மொத்தம் கிளர்ச்சி வைத்தாலும் காங்கிரசிற்கு அதன் மூலமாக லாபமும் வராது. ஒன்னே ஒன்று சொல்றேன் ஜேகே, இப்போ ஹிண்டன்பர்க் வந்து அதானி மேல போட்டாங்க. அதானிக்கும் மோடிக்கும் கனெக்ஷன் சொன்னார் ராகுல் காந்தி. ஆனால் செபி சீஃபை கொண்டு வந்திருக்காங்களே, எப்படி? அந்த அம்மா பாவம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்சு, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு இதுல அதுக்கு அமைப்பு ரெகுலேட்டரி அத்தாரிட்டிக்கு தலைவர்.
கரெக்ட்.
அவங்கள போய் இழுத்தா என்ன அர்த்தம்? அவங்க பணம் பண்ணாங்க. அதனால நரேந்திர மோடிக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்? அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் தான் இருக்குன்னு சொல்றாங்க. இது ஒரு பழமொழியாக இருந்தாலும் காங்கிரஸ் வேண்டுமென்றே செபியினுடைய தலைவர் ஒரு புச், மாதுரி புச் என்பவரை ஒரு ஏளனம் செய்து அந்த அம்மாவை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அதை பாருங்க, வெள்ளிக்கிழமை அந்த ஸ்டோரி வந்துருங்க. சனி ஞாயிறுல மார்க்கெட் சண்டே மூடிட்டு திங்கட்கிழமை நேற்று முன்தினம் மிக அழகாக அது அதானி அதே விழவில்லை. செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை 3 நாள் ஆச்சு. இந்த மூக்கோடப்பு யாருக்கு? காங்கிரஸ் தான். அதற்காக 22ஆம் தேதி பெரிய போராட்டம் பண்றாங்க. என்னது பண்ணிட்டாங்க போராட்டம்? ஸ்டாக் சந்தையை பற்றி ஆக மொத்தம் ராகுல் காந்தி ஸ்டாக் அவரும் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் விளையாடுறாரு, விளையாடுறாரு. எலெக்ஷன் கமிஷன்ல கொடுத்திருக்கக்கூடிய அபிடவிட் பிரகாரம் பார்த்தால் அவரும் 40 அல்லது 50 லட்சத்திற்கு லாபம் பெற்று விட்டார் இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஹிண்டன்பர்க் மூலமாக. அவரும் ஒரு ஃப்ராடு அப்ரோச் தானே பண்றாரு, ஃபேக் நேரேட்டிவ் தானே கொடுக்கிறாரு என்று பாஜகவினர் ராகுல் காந்தி மீது பழி சுமத்துவது நியாயம் என்று தான் எனக்கு புரிகிறது.
ரைட். இன்ஃபேக்ட் நம்ம பாஜக பத்தி பேசும்போது அடுத்த பாஜக தேசிய தலைவருக்கு உண்டான தேடுதல் ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம கேள்விப்படுறோம். யாரா இருக்கும் உங்க யூகம்?
ஒரு ஓபிசி இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியைத்தான் தேர்ந்தெடுக்க இருக்கிறார்கள். அது ஒரு தென்னிந்திய பெண்மணியாக இருக்கும் என்று டெல்லியில் வதந்திகள் உருவாகிவிட்டது. எது இருப்பினும் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை 12ஆம் தேதி ராஜ்நாத் சிங் அவர்கள் இல்லத்தில் JP Nadda, Amit Shah, Rajnath Singh, RSS உடைய தலைவர்கள் தத்தாத்ரே போஸ்போலே போன்றவர்கள் எல்லாம் அமர்ந்து ஒரு 3-4 பெயர்களை செய்திருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய கட்சி வளர ஆரம்பிக்க வேண்டும் என்ற நிர்ணயித்திருப்பதனால் மகாராஷ்டிரா தேர்தலுக்கு பிறகு JP நட்டாவினுடைய சக்சஸரை பாஜக கண்டுபிடிக்கும் என்று சொல்லுகிறார்கள். இருப்பினும் ஒரு பெண்மணித்தான் வர இருக்கிறார் தலைவராக என்று வதந்திகள் டெல்லியில் உலா வருகிறது. ஜே
ரைட், வதந்திகள் எத்தனை எந்த அளவுக்கு உண்மையாகுதுன்னு நம்ம பார்ப்போம். கடைசியா ஒரு கேள்வி. இன்ஃபேக்ட் நம்ம ராஜ்யசபால பார்க்கும்போது JP Dhankhar அவர்கள், right, VP vice president JP Dhankhar அவர்கள் எதிர்ப்பா திருமதி ஜெயா பச்சன் அவர்கள் பேசினது ஒரு இன்ஃபேக்ட் அவைக்கு ஒரு களங்கம் விளைவிக்கிற மாதிரி இருந்தது. அதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏன் இந்த டைம்ல அனுமதிக்கிறாங்க?
அது ஜெயா பச்சன் அமிதாப் பச்சனுடைய மனைவி, பிரபல சினிமாவில் ஹிந்தியில் இருக்கக்கூடிய ஹீரோயின். அந்த அம்மாவுக்கு ஒரு மெர்கூரியல் உமன். அவனை ஆசை டொக்கு டொக்குன்னு கோவம் வந்துடும். டொக்கு ஒரு drop of hat she gets annoyed. முன்கோபிக்காரி, ஏதோ பேசும். ஒரு துணை ஜனாதிபதி ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும் இந்த அம்மா? அந்த அம்மா யாருங்க? என்னங்க யாருங்க? 5 முறை எம்பியா இருந்துட்டதுனால என்ன ஒன்னா பேசலாம்னு இருக்குதுங்களா? நான் நாடாளுமன்றத்தில் 40 ஆண்டுகள் பணிபுரிந்ததால் பத்திரிகை நிருபராக ஒவ்வொரு செங்கலும் ஒவ்வொரு இடிப்பும் ஒவ்வொரு அடியும் எனக்கு பழக்கமானது. பழைய பாராளுமன்ற கட்டிடத்தில் நடைமுறைகளை நன்றாக அறிவேன். ஆனால் அன்று சென்ற வாரம் ஜெகதீப் தங்கரை ஏகவச்சனத்தில் தன்னிச்சையாக தனிமைப்படுத்தி சோனியா காந்தியும் சரி ஜெயாபாதுரி பச்சனும் சரி பேசியது மிக மிக அவமான செயல், அநியாய செயல். அந்த மாதிரி ஒரு ஹைப் பண்ணிருக்க கூடாது. ஒண்ணு, அவர் வந்து ஜெயா பச்சன் அமிதாப் பச்சன் என்று பெயர் இருக்கிறது. ஜேகே கெசட் நோட்டிபிகேஷன் இருந்து ஜெயா அமிதாப் பச்சன் இருக்கு. இப்போ உங்க பேர் வந்து ஜேகே, ஜெய ஜேகேன்னு நீங்க போட்டுக்கிறீங்க. நாளைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு ஜேகேன்னு போடணுமா, ஜெயகிருஷ்ணன் போடணுமா, இல்ல கிருஷ்ணமாச்சாரின்னு போடணுமா, ராஜகோபாலாச்சாரி போடணுமா உங்களை கேட்பாங்க. உங்ககிட்ட இருந்து ஒரு லெட்டர் ஒண்ணு வாங்கிப்பாங்க. அங்க கெசட் நோட்டிபிகேஷன்ல வரும் அது. ஆனால் கெசட் நோட்டிபிகேஷன் ஜெயா பாதுரி என்று பெயர் இல்லை, ஜெயா அமிதாப் பச்சன் என்று அப்படித்தான் குறிப்பிட்டார்கள். ஆனால் அமிதாப் பச்சனுக்கும் நம்ம ஜெயாபாதுரிக்கும் உறவுகள் சரியில்லை என்றும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். அவருடைய மகன் அபிஷேக் பச்சனும் ஐஸ்வர்யாயும் ஒன்றாக இருக்கிறார்களா இல்லையா என்ற சந்தேகம் சமூக வலைதளங்களில் நம்ம லண்டன் இருக்காங்கன்னு கேள்விப்படுறோம். இந்த பெண்மணி ஆயிடுச்சு தனியார் குடித்தனம் செய்கிறார் தனி. ஆக மொத்தம் அந்த அமிதாப் பச்சன் பேர் வரக்கூடாதுங்கிறாங்க.
அதற்காக ஒரு வெளிநடப்பு, அதற்காக ஜெகதீப் தன்கர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவேன் சொல்வது அயோக்கியத்தனம், அநாகரிகம். எங்க உங்களுக்கு பிடிக்கலன்னா உடனே நீங்க மேக்சிமம் நெகட்டிவ் அப்ரோச் என்ன அர்த்தம்? ஆக மொத்தம் நரேந்திர மோடிக்கு உறுதியாக இருக்கக்கூடிய அவை தலைவர்களை அவமானப்படுத்தினால் நரேந்திர மோடியின் இரண்டு கரங்களும் ஓம் பிர்லா, ஜெகதீப் தன்கர் ஒரு முழு மூச்சு இருக்கக்கூடிய அந்த ஒரு நெகட்டிவ் அப்ரோச் எல்லாம் காங்கிரசுக்கு சாதகமாக வருமோ என்று பேசினார். இதுதான் பின்னணி. எது இருப்பினும் ஜெயா பச்சனுடைய சண்டை என்பது தவிர்க்கப்படக்கூடியது என்றுதான் என்னுடைய கருத்து. ஜெயா பச்சன் ஒரு அசிங்கமான பணி பேர் வழி என்று நான் நினைக்கிறேன். அம்மையார் பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதற்கு லாய்க்கு இல்லை என்று நினைக்கிறேன்.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு ரொம்ப பொறுமையா அழகா பதில் சொன்னவங்களுக்கு ரொம்ப நன்றி திரு ராஜகோபாலன் அவர்களே.
Thank you.